போதை மாற்றமல்ல ஏ மாற்றம். எங்கே போகுது உலகம், எங்கே போகுது? போதையில பாதம் மாறி தினமும் சாகுது. விருந்து வச்சா மருந்து போல சரக்கு அடிக்குது. சண்டை வந்து அடுத்த நொடியில எல்லாம் பறக்குது. போதை தரும் வேகம் சிறு மூளை செயல் இழக்கும் சோகம். பாதையில தடுமாறி விழுந்து கிடக்குற, போதை ஏறி உளறலாக பேச துடிக்கிற. எப்போ மாறுமோ இந்த நிலைமை, எப்போ மாறுமோ? பசி பட்டினி உன் குடும்பம் தவிக்குது, மனைவி மக்கள் எல்லாம் அழுது துடிக்குது. கஞ்சா அடிச்சு கிளைஞர் கூட்டம் பாதை மாறி போகுது. நஞ்சாக்கி உடம்பு நரம்பு நண்டெல்லாம் வீணாத்தான் போகுது. போதை தரும் மாற்றம் பெரும் ஏ மாற்றம். வீதி எங்கும் போதைய ஒழிக்க ஒன்றாய் கூடுவோம், உறக்க பாடுவோம். மாறாத இந்த உலகம் நல்லா மாறணும், போதையற்ற உலகத்தில தப்பு மாறணும். போதை தரும் மாற்றம் அது பெரிய மாற்றம். உறக்க சொல்லுவோம், போதையை ஒழிக்க ஒன்றாய் கூடுவோம். கவிவரிகள் மற்றும் குரல் வடிவம் கவிஞர் புல்லாவளி சு மாணிக்கம்.